ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரெட் ஆம்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு அஞ்சு முட்டையை இதை வந்து உடச்சி இந்த பவுல்லே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நாலு ப்ரெட்டு போடுறோம். அதுக்கு வந்து அஞ்சு முட்டை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா நுர வர்ற வரைக்கும் பீட் பண்ணணும். இப்போ வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ப்ரெட்டை இதில் வந்து போட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகணும். அவ்வளோதான், நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையை வந்து ஊற்றிக்கலாம். நம்மளோட பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட பிரெட் ஆம்லேட் ரெடி. இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.